அண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஏஷியன் நேயர்களுக்காக நீங்க வந்து இன்னைக்கு பேட்டி வந்து கொடுக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி, வணக்கண்ணே.
கண்டிப்பாண்ணே. அண்ணே, இந்த மாதிரி டாக்டர் திவாகர் வந்து உங்களை பத்தி வந்து பேசியிருக்காருல, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னண்ணே?
அது என்னன்னாச்சுன்னா, அவர் ரொம்ப வந்து ஒரு அநாகரிகமா பேசியிருக்காரு. இன்னைக்கு கூட நான் நேற்று கூட பேட்டி பார்த்தேன்னா, அந்த பேட்டியில வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஆளு, அது ஆளு இது ஆளுன்னு பேசியிருக்காரு.
ம் ம் கண்டிப்பாண்ணே. அண்ணா, இந்த மாதிரி
அது அப்படி வந்து யாரையுமே கீழ்த்தரமா பேசக்கூடாது. இப்ப அவர் இப்ப பார்க்க போனாச்சுன்னா கீழ்த்தரமா பேசுறதே அவர் தான் பேசுறாரு, எல்லாத்தையும் பிடிச்சிப்போம்.
இல்லண்ணே, கண்டிப்பாண்ணே. ஆனா நீங்க இருந்த காலகட்டத்துல இந்த ஒரு 2015ல இருந்து நீங்க ஒரு எவ்வளவு ஃபேமஸா இருந்தீங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி நான் இருந்தது நாங்க யாருமே கேள்விப்பட்டது கிடையாது. ஆனா இந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு நீங்க என்னென்ன சொல்லிக்க விரும்புறீங்க?
இந்த மாதிரி என்னன்னா முதல்ல வந்து
இல்ல இந்த மாதிரி தற்பெருமை பேசுறவங்களுக்கு நீங்க என்னென்ன சொல்றீங்க?
நான் வந்து இது வரைக்கும் ஆச்சு, நான் வந்து ரட்டியுடைய போட்டிருக்கேன், வாங்கியிருக்கேன், நானும் பேசியிருக்கேன். நம்ம வந்து இந்த கமாண்ட்ல அசிங்கமா போடுவாங்க, அசிங்கமா இது பண்ணுவாங்க, அவரு நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன். அங்க நான் வந்து நோக்கியெல்லாம் கிடையாது, நானும் பேசியிருக்கேன். ஆனா இந்த மாதிரி வந்து தற்கொலையா நான் எது வரைக்கும் நான் பேசுறதே கிடையாது.
கண்டிப்பாண்ணே. அண்ணே, திவாகர் அவர்களுக்கு நீங்க என்னென்ன நீங்க சொல்லணும் நீங்க விரும்புறீங்க?
என்ன நினைச்சுன்னா, முதல்ல வந்து தன்னடக்கம் தேவை. எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் இருக்காரு, இன்னைக்கு சூரியனா இருக்காங்க, இன்னைக்கு எல்லாருமே இருக்காங்க. நீங்க யாருமே வந்து தன்பெருமையில பேச மாட்டாங்க. இன்னைக்கு சூரியனை ஆபீஸ்க்கு கூட நான் போயிருக்கேன், போச்சுல கூட அவ்வளவு அவங்க எவ்வளவு பெரிய நடிகர், எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க ஓடி வந்து அண்ணேன்னு சொல்லி பாசமா கெட்டி பிடிச்சி நம்மள உட்கார வச்சு நம்ம அவ்வளவு கவனிச்சாங்க பாத்துருங்க. அப்படியாப்பட்ட ஆளெல்லாம் வந்து இவர் திவாகர் பேசுறதுதான் எனக்கே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அப்படி பேசக்கூடாது. ஏன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தான் நம்மளுக்கு நம்ம பணியோட பேசணும் நல்லது நம்மளுக்கு. இதை வந்துட்டு நான் அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு அவரு சில விஷயங்கள்லாம் பேசுறாரு, அது எனக்கு வந்து பிடிக்கல.
கண்டிப்பாண்ணே. அண்ணே, இந்த மாதிரி வந்து ஒரு மீடியால இருக்கவங்கள ஒரு ஆங்கரையோ ஒரு ரிப்போர்ட்டரையோ இந்த மாதிரி வந்து ஒரு தரக்குறைவா வந்து பேசுறாரு அண்ணே, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
அது தப்பான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு ஒரு டாக்டர்னு சொல்றாரு, பிசியோதெரபி டாக்டர்னு சொல்றாரு. பிசியோதெரபி டாக்டருங்கிறவங்க வந்து எவ்வளவு கண்ணியமா இருப்பாங்க, எவ்வளவு இதா இருப்பாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அவ்வளவு இதா இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவரு வந்து ஒரு ஆங்கரை வந்து சரி நீ ஆங்கரை நீ பேசிக்கோ, அவரு ஒண்ணு பேசிக்கோ, அது ஒண்ணு ஒண்ணுமே நினைக்கல. ஒரு ஆங்கரை வந்து நீ வந்து கழுவுற கையில சாப்பிடுவா, நீ வந்து கை விளங்காம போவும், கால் விளங்காம போவும், உனக்கு அப்படி போவும் இப்படி போவும், உன் குடும்பம் நல்ல குடும்பமா. ஆங்கர் குடும்பத்தை இவன் என்னத்தை பார்த்தான் நான் கேக்குறேன். அந்த ஆங்கருடைய அந்த அவங்க குடும்பத்தை இவன் என்ன பார்த்தான்? நீ வந்து அவங்கள பேசுனா அவங்கள மட்டும் பேசிக்கோ, நீ குடும்பத்தை ஏன் இழுக்கா?
நான் தான் கேட்கிறேன். இப்ப நம்ம குடும்பத்தை பேச நம்ம இழுப்போம், அதே மாதிரி உன் குடும்பத்தை அவருக்கு இழுக்கல. நீ வந்து எல்லாத்தையும் நீ கண்டதெல்லாம் பேசுவீங்க வாழ்வீங்க, அதை நாங்க தட்டிக்க கூடாதான்னு கேட்டதுக்கு தான் அவர் இவ்வளவு பேச்சு பேசியிருக்காரு. அது ம்
அண்ணே, இன்னைக்கு வந்து ஒரு மீடியாங்கிறவங்க ஒருத்தவங்கள தூக்கி விடுறதாலும் சரி, ஒருத்தவங்களை இறக்கி விடுறதாலும் சரி, அது அவங்களால மட்டும்தான் முடியும்.
ஆமா ஆமா ஆமா
ஆனா டாக்டர் திவாகர் அவருங்க வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவோ ஒரு புகழ் உச்சத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க, உங்களே கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஆனா நீங்க எதுவுமே தெரியாத மாதிரிதான் இருக்கீங்க. ஆனா அந்த டாக்டர் திவாகர் அவர்கள் வந்து தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
அதுக்குத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா தற்குறியும்பாங்க, தன்னைத்தானே பெருமைப்படுத்துறது. ஏன்னா அவர் வீடியோ நான் பார்த்திருக்கேன் சேலத்துல. இப்போ அவரு வந்து என்ன சொல்றாரு, அவர் இன்னைக்கு நேரத்துல ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, அசிங்கம் பிடிச்சவன் அவனா ஒரு ஆளா, நான் அவனை பேசியாச்சுன்னா எனக்கு வந்து தரக்குறைவா இருக்காரு. இதே வந்து சேலம் ஆத்தூர்ல ஒரு பங்கன் போயிருக்கோம். போச்சுல என் கிட்ட அங்க என் கிட்ட வந்து உட்கார்றதுக்கே வந்து ஏன்டா அண்ணே கொஞ்சம் உட்காரட்டுமான்னு கேட்டு ஒரு ஆட்ட சொல்லி வராரு. அப்ப நான் உடனே எந்திரிச்சு நான் போனேன். அப்பெல்லாம் நீங்க வாங்கினேன்னு சொல்லி நான் அவ்வளவு மரியாதையா பேசினேன் அவர்கிட்ட. நான் இன்னைக்கு அன்னைக்கு வந்து gp முத்து அசிங்கமானவன் இதானவன் தெரியல, கிட்ட உட்காரச்சுல.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து gp முத்து அசிங்கமானவன், எனக்கெல்லாம் அவன் வந்து தர ரொம்ப ஒரு இதான ஆளுன்னு சொல்லி ரொம்ப ஒரு வல்கரா பேசியிருக்காரு. அது எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் பிடிக்கல.
இல்ல இல்லண்ணே, வல்கரா பேசினாலும் தமிழக மக்களுக்குன்னு உண்டான ஒரு இது ஒண்ணு இருக்கும். ஏப்பா நம்ம இவ்வளவு கீழே இறக்கி விட்டுறணும்ப்பா, ஏன்னா இவங்க வந்து இவங்க தப்பானவங்க.
ஆமா
ஏன்னா நீ இன்னமும் வந்து ஓரளவுக்கு ஒரு அதே இடத்துலதான் இருக்கீங்க.
ஆமா
எங்க அண்ணன் gp முத்து அப்படின்னா அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து சில பேர் வந்து உங்களோட போட்டி போட்டவங்களும் இன்னைக்கு வந்து கீழே இறங்கிட்டாங்க. ஆனா திவாகரும் வந்து கீழே இறங்கிடுவாரானே.
அது வந்து நம்ம அப்படி சொல்லக்கூடாது. அது அது வந்து ஆண்டவங்க தான் இருக்கு, அது ஆண்டவங்க இருக்கு. இன்னொன்னு ரொம்ப அகமா பேசினா யாருமே நிக்க முடியாது.
கண்டிப்பா.
ஒரு விஷயம் அகமா யாருமே அகமா அகத்திலேயோ தற்குறித்தனமா நான் தான் என்ன விட்டா பெரிய ஆளுங்கிறது பேசிய அந்த பேச்சு நாக்குல வந்துட்டாலே யாருமே வந்து ஒரு நிலையாவது நிக்க முடியாது. அது அது அந்த கடவுளே பாத்துக்கிடுவாங்க, நம்ம அது சொல்லக்கூடாது.
அண்ணே இல்லண்ணே, அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்விண்ணே. இந்த ஒரு சமீபத்துல நடந்த ஒரு திருநெல்வேலியில நடந்த ஒரு கொலை, இந்த இதுக்காக அவர் போய் வந்து ஒரு பேட்டி எடுக்க போயிருக்காங்க.
சரி. ஆமா
அவர் என்னோட ஜாதி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசியிருக்காரு.
ஆமா.
அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? இவர் வந்து ஒரு
அது வந்து சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லண்ணே, அவர் என்னோட ஜாதி தான், அவரு பண்ணது வந்து ரைட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற சமூக மக்கள் வந்து எதுவுமே ஜாதியில இருக்கவே கூடாது, அனைவரும் சமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. ஏன்னா எல்லா பேருக்கு இருக்கிறது அனைவரும் சமம் தான், மனிதர்களா மனிதர்களா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். இது உங்களோட கருத்துக்கள் எப்படின்னு?
இப்ப நம்ம கருத்து என்னாச்சுன்னா, இப்ப நம்ம வந்து ரெண்டு குடும்பமும் பாதிச்சிருக்கு, ரெண்டு குடும்பமும் பாவம்.
ஆ.
அது வந்து நான் அதை தான் பார்க்கணும். அதுல வந்து ஜாதிங்கிறது வந்து நான் அதை பார்க்கவே மாட்டேன். ஏன்னாச்சுன்னா எங்க ஊர்ல வந்து எல்லா ஜாதியும் இருக்காங்க. எல்லா ஜாதியுமே நல்ல மாமா மச்சான் அண்ணன் தம்பி போல பழகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தற்கூரித்தனமா இவனோட இப்படி பேசுறாங்களா, இவனாலதான் சில பாதிப்புகள் வரும் பாத்துங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். எங்க ஊர்ல பாருங்க, நாங்க எல்லாருமே இருக்கோம். எல்லாருமே மாமா மச்சான் ஒரு கல்யாண பங்கன் வந்தாச்சுன்னா நாங்க எல்லாருமே ஒண்ணு போல சந்தோஷமா இருப்போம். இது வந்து ஏதோ ஒரு தவறு நடந்துட்டு அது வந்து ரெண்டு குடும்பத்துக்குமே வந்து அது தப்பு தான். அது நம்மளுக்கே சங்கடமா தான் இருக்கு. ரெண்டு குடும்பம் பாதிச்சிருக்கு, அங்கேயும் பாதிச்சிருக்கு இங்கேயும் பாதிச்சிருக்கு.
அண்ணே கண்டிப்பாண்ணே. அண்ணே ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
ஆமா ம்
அண்ணே, இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்லயும் சரி, இன்னைக்கு யூடியூப்லயும் சரி, இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு வளர்ந்து ஒரு காலகட்டம், மறைவிற்கு தெரியாகமே இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து உங்களே மாதிரி ஒரு ஆட்கள் வந்து ஒரு வில்லேஜ்ல இருந்தோ ஒரு கிராமத்துல இருந்தோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்து இந்த திவாகர் மாதிரி ஒரு ஆட்கள் வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவுல நான் தான் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது வந்து அவங்களுக்கு எப்படி பின்னடைவா இருக்க போகுது?
இது வந்து கண்டிப்பா வந்து இப்ப அவருக்கு வந்து பெரிய பெரிய பின்னடைவா தான் இருக்கும். இருந்தாலும் அது போக இன்ஸ்டாகிராமு யூடியூப் இதுல வந்து நிறைய பேர் திறமைசாலி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சும்மா சும்மா
எதிர்ப்புகள் இல்லனே, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து தமிழகத்துல அவருக்கு உண்டான எதிர்ப்புகள் நிறையவே இருக்காங்க. சரிங்களா? அவரு அட்லி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டரை வந்து அவர் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா
சூரி அவர்களே வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்துல உனக்கு ஒரு நகைச்சுவை நடிகரா இருந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நடிகரா இருக்கவரு சூரிய அவர்களே இன்னைக்கு வந்து யாருன்னே தெரியாது, என்னை விட அவர் வந்து எனக்கு கீழதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா
இன்னைக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த ஒரு ஆறு, கண்டிப்பா இன்னைக்கு நீங்க எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க ஒரு 5 ஒரு 6 ஆண்டு காலகட்டத்துல எத்தனை ஒரு ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்குமே.
ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா
ஆனா இது எதுவுமே அவர் படவே இல்லை திவாகர் அவர்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு ம்
அவர் தான் சொல்றாரு. இப்ப அவர் தான் என்ன சொல்றாரு, நான் வந்து சூரியன் மாதிரி கிடையாது. சூரியனை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பழைய பழைய படத்தை பாருங்க, பழைய படத்துல அவரு சின்ன சின்ன ஆக்டருக்கு எல்லாம் நின்று வாங்கி அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வரதுதான் இன்னைக்கு சூரியனை வந்து டாப் ரோல்ல இருக்காங்க.
ம்
இன்னைக்கு சூரியன் நம்ம சிரிப்புலையும் தான் அவரு, அவங்க வந்து நம்ம இதுல ஹீரோவும் தான் சூப்பரா நடிச்சிருக்காங்க, அவங்க டாப்ல இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஆளை வந்து இவன் தரக்குறைவா பேசுறதுல வந்து அது எல்லாத்துக்குமே சங்கடம் தான் அது.
ஆமா, அட்லி அவர்களவே வந்து உயர் திரு அட்லி அவர்களவே வந்து வந்து மிகச்சிறந்த ஒரு டைரக்டர் அவர்கள்.
ஆமா
இன்னைக்கு வந்து தேசிய விருது வென்ற அட்லி அவர்களோட ஷாருக் கான் நடிச்ச டைரக்டர் அவரு.
ஆமா
இன்னைக்கு அவருவே வந்து இன்னைக்கு வந்து அவரு திரைக்கிறது அவன் இவன் எல்லாம் பேசுறாரு. இது வந்து எப்படி ஒரு நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரி? ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு புகழ் உச்சத்துல இருக்கீங்க, ஆனாலும் நீங்க வந்து ஒரு மரியாதை குறைவா இன்னைக்கு யாரையுமே நாங்க பேசி நாங்க கேள்விப்பட்டது இல்ல. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
ஆமா, இல்ல நம்ம வந்து என்ன வந்து பேசுறா நான் கண்டிப்பா நான் பேசிடுவேன். என்ன வந்து தரக்குறைவா பேசுனா நான் கண்டிப்பா சத்தம் போட்டுருவேன். என்ன வந்து யார் தரக்குறைவா பேச மாட்டாங்க, இது வரைக்கும் ஆச்சு இல்ல. நான் சும்மா சத்தம் போடுற அப்படி வீடியோ இந்த வீடியோ அதெல்லாம் போடுவேன். ஆனா இவன் வந்து இவ்வளவு தரக்குறைவா வந்து ஒரு அட்லி பெரிய டேரக்டர் எல்லாம் வந்து அவன் இவங்கிற வந்து அவனா ஒரு ஆளா, அவன் எல்லாம் எனக்கு கீழே. அது எதுக்குங்க நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவங்களே என்னுடைய நடிப்புக்கு கீழே தான் சொல்ல சொல்ல, அப்ப இவனை செருப்பத்துக்கு அடிக்க வேணுமான சொல்லுங்க.
இல்ல கண்டிப்பா இல்ல எங்களுக்கே சில நேரத்துல கோவம் தான் வர செய்யுது. நாங்க மீடியால இருக்கிறதுனால நாங்க சில வார்த்தைகள் நாங்க பயன்படுத்தவே கூடாது. ஆனாலும் இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்களும் சரி, சில நெறியாளர்களும் சரி அமைதியா போயிடுறாங்க.
ஆமா ஆமா,
ஆனாலும் இன்னைக்கு வந்து உங்களே மாதிரி ஒரு ஆட்களுக்கு நல்ல ஒரு திறமை இருக்கிற ஒரு ஆட்களுக்கு இன்னைக்கு வந்து இவங்கள மாதிரி ஆட்களால ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தானே.
இல்ல என்னை விட இன்னும் திறமையான ஆட்கள் நிறைய இருக்காங்க. ஆனா இப்பதான் நம்ம வந்து ஒரு அளவுக்கு வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல இருந்து இப்ப வந்து இந்த படங்கிற வாய்ப்பு வந்து இப்பதான் டேரக்டரே கொடுக்காங்க. அந்த நேரத்துல வந்துட்டு இந்த மாதிரி இவன் வந்து இவ்வளவு வந்து அநாகரிகமா பேசுறதா அது எல்லாத்துக்குமே பாதிக்கும். இப்ப யூடியூப்ல வந்து நல்ல யூடியூப் ஆட்களை எடுக்காதீங்க, இப்போ யூடியூப் ஆட்களை எடுக்காங்க, இது பண்ணாதீங்க, இன்ஸ்டாகிராம் ஆட்களை எடுக்காதீங்க, இப்படி வந்து ஆட்களை எடுக்காதீங்கிற ஒரு இதை வந்து இவன் வந்து அநாகரிகமா பேச போய் தான் இந்த மாற்றம் இல்லாம திட்டமான்னு சொல்றாங்க பாத்தீங்களா.
கண்டிப்பான.
இவன் என்னங்க ஸ்டாருங்க, இவன் இவ்வளவு ஸ்டாரா?
ஆமா ஆமா
சும்மா சூர்யா சாருடைய படத்தை சூர்யா சாரோட நடிப்பை காப்பி அடிக்க பண்ணிட்டு இவன் பண்ணதுக்கு இவன் ஸ்டாரா சொல்லுங்க. என்னைக்குமே எல்லாருக்குமே தன்னுடைய ஒரு தனித்துவமான ஒரு இது வேணும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அது இல்லாம சும்மா அடுத்தவங்களை காப்பி அடிச்சுட்டு அவங்களே இவன் பேசுறான்னா அப்ப எவ்வளவுக்குள்ள இவன் ஒரு முட்டாள் பையன் தெரியுமா?
இப்ப
படிச்ச முட்டாளுங்கிற இவன் ஒருத்தன் தான்.
இல்ல அவரா தன்னைத்தானே இவர் வந்து நான் டாக்டர் டாக்டர்னு சொல்லி பேசிக்கிறாரு. ஆனாலும் வந்து ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டா இவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் கோவப்படுறாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு முன்னாடி இருந்த ஒரு 2000 நீங்க இருந்த காலகட்டத்துல அந்த ஒரு கொரோனா காலகட்டத்துல இருந்த ஒரு இன்ஸ்டாகிராம் நபர்களும் சரி யாருமே கோபமும் பட மாட்டீங்க. அதை நானும் பார்த்திருக்கேன்.
ஆமா
நிறைய நெறியாளர்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி என்ன கேள்வி கேட்டாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பதில் சொல்லிட்டு வந்துருவீங்க.
ஆமா
அது நாங்களும் பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு இந்த டாக்டர் திவாரா அப்படிங்கிற ஒரு யாரை கேட்டாலும் வந்து தப்பு தப்பா பேசுறாரு, நெறியாளரை தப்பு தப்பா பேசுறாரு, அவங்களோட குடும்பத்தை பத்தி எல்லாம் இருக்கிறாரு.
ஆமா
அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
கண்டி பத்திரிக்கையாளர்னா என்ன, இப்ப ஆங்கர் பத்திரிக்கையாளர் என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேட்கத்தான் செய்வாங்க. அவங்களோட கேள்வி வந்து அதான் இருக்கும். அவங்க இப்படிதான் கேட்கணும் கேட்கணும் நம்ம அவங்க கேட்கிற கேள்விக்கு நம்ம ஒழுங்கா பதில் சொல்லிட்டு போட வேண்டியதான். அதை விட்டு போட்டு நம்ம தேவையில்லாம பேசக்கூடாது. நமக்கு இந்த கேள்வி பிடிக்கலையா, ஏன்னா இந்த கேள்வி இப்படி இப்படின்னு அதுக்கு பதில் உண்டு. அதை விட்டு போட்டு அவங்கள அநாகரிகமாவும் அவங்கள வந்து ரொம்ப இந்த கை கால் விளங்காது அது விளங்காதுன்னு சொல்லி பேசினாலே அது வந்து தப்பு தான் அது கண்டிப்பா.
கண்டிப்பானே அண்ணே, கண்டிப்பா.
ஆமா.
இதுக்கப்புறம் நீங்க கடைசியா ஒரு கேள்வினே, டாக்டர் திவாகர் அவர்களுக்கு நீங்க என்னென்ன கடைசியா நீங்க சொல்ல விரும்புறீங்க?
சரி. இதுக்கப்புறம் வந்து என்ன நினைச்சுன்னா, இவன் இப்படியே பேசிட்டு இருந்தா இவன் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சேர்ந்து இவன் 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 பேசுற பேச்சுக்கு இவன் எல்லாம் கண்ட இடத்துல இவனை செருப்பை தூக்கி அடிப்பாங்க. யாரா இருந்தாலும் அடிப்பாங்க.
இல்லண்ணே, நீங்க வந்து நீங்க சொல்றது வந்து 100க்கு ஒரு 95% ஒத்து போடுற மாதிரி தோணுது. ஏன்னா இருக்கிற எல்லா ரசிகர்கள்ட்டையுமே ஒரு வந்து கெட்ட பேர் தான் வாங்கி வச்சிருக்காரு.
ஆமா
நடிகர் நம்ம சிவாஜி அவர்கள், சூர்யா அவர்கள், உயர் திரு அட்லியோட ரசிகர்கள் அவர்கள்.
ஆமா ஆமா
ஏன்னா இந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸோட நிறைய ஒரு வெறுப்பு தான் இவர்கிட்ட வந்து காமிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
இதுக்கப்புறம் இவர் திருந்தலைன்னா என்ன ஆகும்?
திருந்தனா மக்களை இவங்களை இறக்கி விட்டுருவாங்க. அதான் விஷயம். மக்கள் கண்டிப்பா எல்லாத்தையுமே, ஏன்னா மீடியாங்கிறது மீடியா தான் என்ன வளர்த்து விட்டது மீடியா தான். நான் அதை இன்னைக்கு நான் மறக்க மாட்டேன். என்னைய இந்த வளர்த்து விட்டது ஆங்கரு அவங்க இவங்க தான் நம்ம பேட்டி. நானும் ஏகப்பட்ட இன்டர்வியூ போயிருக்கேன், எல்லாம் வளர்த்து விட்டு அவங்க தான். அதனால வந்து நம்ம வந்து மீடியாவை நான் ஒரு நாளும் பேச மாட்டேன். மீடியாவில கேட்பாங்க, கேட்கற கேள்விக்கு நானும் அவங்க ஜாலியா பேசணும், நானும் ஜாலியா பேசிட்டு வந்துருவேன்.
கண்டிப்பானே,
அதை விட்டு போட்டு ரொம்ப வந்து அகமாங்கிற வார்த்தை வந்து பேசிட்டு வாங்கிட்டு இருந்தாச்சுன்னா அது மகா தப்பு தான்.
கண்டிப்பானே அண்ணே. ஏஷியாநெட்டுக்காக இவ்வளவு தூரத்துக்கு நீங்க சொன்னது மிக்க மிக்க நன்றிண்ணே.